1600.
இது 1500 ரூவா. இது 2400.
குஜராத் ஒன்று போடு.
50.
தக்காளி என்ன கேட்டீங்க? 700. 700? சின்னதா பெருசா? கட்டிக்கு தான் வாங்கியிருக்கேன்.
எல்லாமே 45 கிலோ மூட்டை.
700 ரூபாயா?
எல்லாமே 45 கிலோ மூட்டை. 1500 ரூவா, 2400 ரூவா அப்படி இருக்குது. எல்லாமே ரேட் அதுலேயும் இருக்கும். எல்லாமே 45 கிலோ மூட்டை. அதை மட்டும் பார்த்துங்க. வெங்காயம் பெரிய வெங்காயம் வந்து 52 ரூபா வரைக்கும் சொல்கிறாங்க. இந்த கடைக்காரன் எனக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நம்ம எப்போ வீடியோ எடுக்க கேட்டாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. தம்பி எடுத்துக்க தம்பி அப்படின்றாங்க. அதனால் அண்ணனுக்கு நன்றி. இதெல்லாம் 100 ரூபா வரைக்கும் போகுதுன்னு சொல்கிறாங்க. அண்ணா எவ்வளோண்ணே போகுது? வணக்கம்ண்ணே, எவ்வளோண்ணே போகுது?
வாணே மேவலை 400 ரூவாண்ணே.
அண்ணே மேவலை 400 ரூவா.
ஆமாண்ணே.
கீழே
கீழே 200.
200 ரூபாலேருந்து 400 ரூபா வரைக்கும் போகுது. தேங்க்ஸ்ண்ணே. இன்னைக்கு 200 ரூபாலேருந்து 400 ரூபா வரைக்கும் போகுதுன்னு சொல்கிறாங்க அண்ணே.
400 ரூபா எடுத்துக்க. டிப்பர் இங்கேயே மாற்றினேன். டிப்பர் இங்கேயே மாற்றணும். 400 ரூபா எடுத்துக்க.
டிப்பர் 400 ரூபா போகுது.
சரி தம்பி, டிப்பரை கூட ஒன்று ஒன்று
இப்போ வந்து 400 ரூபாயா
இன்னைக்கு ஹை ரேஞ்சில் 1500.
அண்ணே? ஆ, இது வந்து 1500 ரூபா போதாமா ஹை ரேஞ்ச் சொல்கிறாங்க அண்ணே.
நல்ல பருவட்டு காய்னா பொடி கிடையாது.
ஆ அண்ணே சரிண்ணே. 1500 ரூபா, 25 கிலோக்கு மேலே இருக்கும்.
ஆமாம், 25 கிலோக்கு மேலே.
மேலே இருக்கும் அண்ணே. சரி அண்ணே, வேறண்ணே?
அது வந்து 750 ரூபா.
இது வந்து 750 ரூபா. பொடிக்காய், இது கொஞ்சம் பொடிக்காயாக இருக்கும். 750 ரூபா சொல்கிறாங்க. இது வந்து 500 ரூபாயாமா அண்ணே சொல்கிறாங்க. அது வந்து 650.
அது வந்து 700.
அது வந்து 700 ரூபா அண்ணே. சரி சரி.
25 கிலோ 700 ரூபா. அண்ணே கொஞ்சம் அலைங்கண்ணே.
நல்லா பாருங்க.
ஓகேண்ணே. இது வந்து 650 சொல்கிறாங்க அண்ணே.
வீட்டுக்கு யூஸ் பண்ணுறது.
அண்ணே சரி ஓகேண்ணே, நன்றிண்ணே.
அது வந்து ஓனர்.
அண்ணே சரி சரி நன்றிண்ணே. அண்ணே வணக்கண்ணே, நன்றிண்ணே. ஐயா எடுத்தாச்சியா?
750 ரூபாங்க.
ஐயா இது வந்து 150 ரூபா சொல்கிறாங்க ப்ரோ. அது வந்து 200 ரூபா சொல்கிறாங்க ப்ரோ. இது வந்து 300 ரூபாண்ணே. இது வந்து 300 ரூபா சொல்கிறாங்க ப்ரோ. உங்களை எடுத்துருவோமா? என்னம்மா இது இப்போ தான் இறங்கிட்டு இருக்கு. இது வந்து 300 ரூபா. எல்லா இதுலேயுமே ஒரு 18லேருந்து 20 காய் வருமா ப்ரோ? 18லேருந்து 20 காய் வரும். இறங்கிட்டு இருக்கு ப்ரோ. இதெல்லாம் எவ்வளோ ப்ரோ? ப்ரோ இது எவ்வளோ ப்ரோ? 150. இது வந்து ஒரு சாக்கில் இருக்குது, அப்படியே 150 ரூபா சொல்கிறாங்க. Thank you. இன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் விலை எடுத்தாச்சு. பாவக்காய் மட்டும் பார்க்கல, அது இன்னொரு நாள் வர்றப்ப பார்த்துருவோம். பாவக்காய் சந்தர்ப்பம் கிடச்சா இப்போயே பார்த்துருவோம். பாவக்காயம் பூசணிக்காய் ஆயுத பூஜை வந்துருச்சு, அதனால் பூசணிக்காய் வந்திருக்கு சரியா. பாவக்காய் இங்கே இருக்குது, ஆனால் எல்லாம் பிஸியாக இருக்காங்க. இன்னும் எல்லாம் பிஸியாக இருக்காங்க. அண்ணே பாவக்காய் எவ்வளோண்ணே?
என்னண்ணா
பாவக்காய் அண்ணே சரி அண்ணே 500 ரூவா, 400 ரூவா, 600 ரூவா பாவக்காய். அண்ணே சார் இடம் கேட்க முடியல, எல்லாம் பிஸியாக இருக்காங்க, எதுவும் நினச்சிக்காதீங்க. இதுவும் பூசணிக்காய் விலை கேட்க முடியல, பிஸியாக இருக்காங்க. தம்பி எடுக்கிற கத்திரிக்காய் 400 ரூவா வரைக்கும் போகுது. ஒரு மூட்டை 400 ரூவா.
அம்மா வணக்கம்மா. அம்மா எவ்வளோம்மா போயிட்டுருக்கு?
20 ரூபா கண்ணு.
கட்டு 20 ரூபா.
20 20 20.
இது 20 ரூபா தானாம்மா? ஆமாம், அது 20, இது 15. சரிம்மா சரிம்மா. ஓகேம்மா. புதினா கட்டு 8 ரூபாயாம்மா? ஆமாம் சரிம்மா. அம்மா அதான் விவசாயின்னு அப்போதாம்மா தெரியும். அம்மா கருவேப்பிலை எவ்வளோம்மா? 40 ரூபாயாம்மா? 30 ரூபாயாம்மா? 40 ஆயிடுச்சு. அம்மா தேங்க்ஸ்மா. அம்மா நான் வேணாம்மா. கீரை வந்து ஒரு கட்டு வந்து 6 ரூபா ஐயா சொல்கிறாரு. ஆ எடுத்துருவோம். ம் ம்.
உங்களை ஃபோட்டோ எடுத்து என்னென்ன பண்ணுறீங்க? 10 50 கொடுக்குறீங்களா?
இது எவ்வளோம்மா? 6 ரூபாயாம்மா?
500.
சுக்கடி கீரை வந்து 6 ரூபா சொல்கிறாங்க. ஆமாம். அம்மா வணக்கம், வந்தால் வரேம்மா.
சிறுகீரை வந்து 7 ரூபா.
ஆ சரிண்ணா சரிண்ணா. ஆ அகத்திக்கீரை எவ்வளோக்கா? ஆ அகத்திக்கீரை வந்து அம்மா 10 ரூபா சொல்கிறாங்க. சுக்கடி கீரை வந்து 7 ரூபாயாம்மா? ஐயா இது எவ்வளோயா? இது 8 ரூபாயா? ஆ சிறுகீரை வந்து 8 ரூபாயாம்மா. அது எவ்வளோண்ணா?
அது பாலாக்கீரை 7 ரூபாய்ண்ணா.
ஆ பாலக்கீரை வந்து 7 ரூபா.
அது போயிடாங்க.
சரியா.
அண்ணே இது எவ்வளோண்ணே?
750 ரூபா.
இது 250. எத்தனை கிலோண்ணே இருக்கும்?
5 கிலோ.
அண்ணே இது 5 கிலோ இருக்குங்கிறாங்க. 250 ரூபா. அண்ணே இதுண்ணே இஞ்சி?
இஞ்சி விலையே இல்லை.
ஆ சரிண்ணே, விலை இல்லை.
இதுதான் 100 ரூபாய் விற்குது.
ஆ சரி.
இப்போ வந்து ஒரு 17 கிலோ வந்து 350 ரூபா.
17 கிலோ அண்ணன் 350 ரூபா சொல்கிறாங்க. 17 கிலோ 350 ரூபா. கத்திரிக்காய் கத்திரிக்காய் எவ்வளோண்ணே?
கத்தி வேணுமா? சரி, கத்தி 500 சொல்லுது, 400 ரூபா கொடுத்துருவோம்.
ம் 400 ரூபாலாம் கொடுத்துருவீங்க. அண்ணா எத்தனை கிலோண்ணே இருக்கும்?
எனக்கு வரப்போது ஒரு 20 22 கிலோ வருங்க.
20 22 கிலோ வருது சொல்கிறாங்க.
தெரியுங்க.
காய் தெளிவாக இருக்குது அண்ணே. சரி சரி. ஆனால் இதெல்லாமே
அது பாக்ஸ் 200 ரூபாய்ங்க.
பாக்ஸ் வந்து 200 ரூபா.
ஆமாம், இதெல்லாம் மகாராஷ்டிரம் வரும்.
அண்ணே சரி. எங்கேருந்து வருதுண்ணே?
மகாராஷ்டிரம்.
ஓ அண்ணே தேங்க்ஸ்ண்ணே. ஐயா வெண்டை வைக்கிறாங்க. ஐயா எவ்வளோயா போகுது? எவ்வளோயா? 500 550. ஐயா எத்தனை கிலோயா இருக்கும்? எத்தனை கிலோயா இருக்கும்? 16 கிலோ. தேங்க்ஸ்யா.
தக்காளி வேலை தனியாக தான் வாங்கணும்.
ஆ ஐயா வந்து 550 ரூபா சொல்கிறாங்க.
25 ரூபா.
ஐயா வந்து தேங்காய் வந்து 15 ரூபா சொல்கிறாங்க. இந்த தேங்காய் இது வந்து 20 ரூபா சொல்கிறாங்க.
மிளகா மிளகா 500 ரூபா, வெண்டைக்காய் 550 ரூபா.
ஐயா மிளகா வந்து 500 ரூபா சொல்கிறாங்க. வெண்டைக்காய் வந்து 550 ரூபா சொல்கிறாங்க. ஐயா மிளகா எத்தனை கிலோயா இருக்கும்?
அது 15 கிலோ வாங்க.
ஐயா சரி
350 ரூபா.
அண்ணா இதை 800 ரூபா சொல்கிறாங்க. அண்ணா எத்தனை கிலோண்ணே இருக்கும்?
17 கிலோ வருது.
17 கிலோ 800 ரூபா. அண்ணா இதுண்ணே வெங்காயம் முதலாளி எவ்வளோ முதலாளி?
காபி காபி
1000 ரூபா போகுது.
1000 ரூபா போகுது. 25 கிலோ பக்கம் வரும். 900 ரூபானாலும் எடுத்துக்கலான்றாங்க. வெண்டைக்காய் வச்சுருக்காங்க.
வாழைத்தாறு போறியா?
ஆ வாழைத்தார் எவ்வளோண்ணே? ஐயா 200 தானா? நேந்திரம் தாரே 200 ரூபா ஐயா சொல்கிறாங்க. எப்படியும் 8 கிலோ 10 கிலோ வரும் ஐயா வைக்கிறாங்க.
முந்தா நாள் நேற்று 500 சம்பாதிச்சேன்.
மிளகா 400 ரூபா, கத்திரிக்காய் 400 ரூபா. அண்ணே சரி சரி அண்ணே. அண்ணே அண்ணே இல்லைங்கண்ணே, உங்களை ஒரு போட்டோ எடுத்துறேன்.
நான் என்ன வேணும்? அந்த பிள்ளையோட அந்த பிள்ளையோட
சரி அக்கா எல்லாம் வேணாண்ணே. சரி இந்த பொடிக்கிழங்கு வந்து 250 தான். இது வந்து 400 ஆமாம் பெரிய கிழங்கு.
போட்டாக்கு ஒரு போஸ்ட் கொடுக்குறேன். மார்க்கெட் தலைவர்
அண்ணே சரி அண்ணே போட்டேன் வரண்ணே.
500 ரூபா. எத்தனை கிலோயா இருக்கும்? 22 கிலோ பக்கம் வரும். 500 ரூபா சொல்கிறாங்க. அம்மா எடுத்துருவோமா? அம்மா எடுத்தாச்சு. ஐயா வந்து இது 100 ரூபான்னு சொல்கிறாங்க. இது 60 ரூபா கட்டு முருங்கக்காய்.
அது 50 ரூபா.
இது 50 ரூபாலும் கொடுத்துட்றேங்கிறாங்க. 50 ரூபா. பீட்ரூட் வந்து 450 ரூபா. லோடு இறக்கிட்டு இருக்காங்க. ஆ ப்ரோ வணக்கம் ப்ரோ.
பரவாயில்ல, நாளைக்கு விற்றுக்கோங்க. 450 ரூபா 500 ரூபாய் கொடுத்தா 450 ரூபா எடுத்துக்கோங்க. அது கம்மி இருக்கு.
அண்ணே 1100 ரூபா சொல்கிறாங்க. இந்த இது அண்ணா எத்தனை கிலோண்ணே வரும்?
18 கிலோ வரும்.
18 கிலோ வரும். 1100 ரூபா. இது 450 ரூபா. அண்ணா இது எவ்வளோண்ணே போகுது? இது 400 ரூபா. 400 ரூபா 300 ரூபா போகுதுன்னு சொல்கிறாங்க. அண்ணா இதுண்ணே 200 ரூபா. இது 500 ரூபாயாண்ணே. அண்ணா எத்தனை கிலோண்ணே இருக்கும்? 20 கிலோ வரும். 20 கிலோ 500 ரூபா. இதுண்ணே 250 ரூபா தானா? சரி சரி. 16 கிலோ பக்கம் வரும். 250 ரூபா. கோவக்காய் எவ்வளோண்ணே?
அவர்தான்.
எவ்வளோண்ணே?
இது 500 ரூபா.
இது 500 ரூபா. எத்தனை கிலோண்ணே இருக்கும்?
35 கிலோ.
35 கிலோ இருக்கு. 500 ரூபா. ஐயா ரொம்ப நன்றி. அதெல்லாம் நான் சொன்னா சரி கேட்டுக்கிறாங்க. ஐயா 400 ரூபாய்க்கு விற்கிறா. ஒரு சாக்கு எதை வேணால் எடுத்துக்கலாம், 400 ரூபா.
நீ போய் டிவி பக்கத்துல உட்காந்துக்க போறாரு அவரு.
வெள்ளரிக்காய் ப்ரோ வந்து 400 ரூபா சொல்கிறாங்க. ப்ரோ முள்ளங்கி ப்ரோ?
முள்ளங்கி வந்து 350 ரூபா.
முள்ளங்கி வந்து 350 ரூபா. எத்தனை கிலோ ப்ரோ இருக்கும்?
ஒரு 15-16 கிலோ இருக்கும்.
ஆ ப்ரோ சரி, 5-16 கிலோ இருக்குங்கிறாங்க. 350 ரூபா சொல்கிறாங்க. வெள்ளரி எத்தனை கிலோ ப்ரோ இருக்கும்?
20 கிலோ இருக்கும்.
20 கிலோ இருக்கும். கத்திரிக்காய் வந்து கிலோ 40 ரூபா சொல்கிறாங்க ப்ரோ. அரசனுக்காய் 500 ரூபா சொல்கிறாங்க. எத்தனை கிலோ ப்ரோ இருக்கும்? 50 கிலோ வந்து 500 ரூபா சொல்கிறாங்க. முட்டைக்கோஸ் ப்ரோ?
முட்டைக்கோஸ் 500.
முட்டைக்கோஸ் வந்து 500 ரூபா. அது ஒரு 50 கிலோ வருமா ப்ரோ? முட்டைக்கோஸ் வந்து ஒரு 50 கிலோ வரும்னு சொல்கிறாங்க. Bro thanks bro. Sir அப்படியே கொஞ்சம் திரும்பி பாருங்கள் சார்.
அண்ணன் வந்து பீட்ரூட் விற்கிறவங்க, பீட்ரூட் வியாபாரி. ஐயாவும் பீட்ரூட் வியாபாரி தான். முருங்கைக்காய் எவ்வளோ? அரசாணிக்காய் 450 ரூபா, 400 ரூபா சொல்கிறாங்க. 450 ரூபா சொல்லி 400 ரூபா. காயை பொறுத்து விலை. இந்த அரசாணிக்காய் வந்து கொஞ்சம் பொடிசாக இருக்குது, ஆனால் பழமாக இருக்குது. 400 ரூபா சொல்லி 450 ரூபா சொல்லி 400 ரூபா தான் எடுத்துக்க தம்பி அப்படின்னு ஒரு அண்ணன் விலை கேட்டிருந்தாங்க, சொல்லிட்டாங்க. இந்த அண்ணன் தான் விலை கேட்டது, ஐயா தான் விலை சொன்னது. இது எப்படியும் 60 கிலோ பக்கம் வரும். 400 ரூபானா பரவாயில்ல. முருங்கைக்காய் இது வந்து 400 ரூபா போகுதுன்னு சொல்கிறாங்க அண்ணன்.
கொஞ்சம் வந்து மாறா வாடா, கொஞ்சம் ரிவேட்ஸ் வா.
முருங்கைக்காய் 60 ரூபா வரைக்கும் ரேட்டு போகுதுன்னு சொல்கிறாங்க. 60 ரூபா வரைக்கும். கொஞ்சம் புடலங்காய் நிறையா வந்திருக்கு. புடலங்காய் வந்து 200 ரூபாலேருந்து ஆரம்ப விலை. புடலங்காய் நிறையா வந்திருக்கு. புடலங்காய் 200 ரூபா ஆரம்ப விலை.